சார்
ஓ.
செவ்வாய் பகவான் எட்டுல இருந்தாலும் கூட இந்த ப்ராப்ளம் வரும்ல சார்?
பூர்வீக
அவர் நாலாம் அதிபதியா இல்ல, ஆனா எட்டுல இருந்தாலும் ப்ராப்ளம் ஆகும் இல்லையா சார்?
ஆ ஆ கண்டிப்பா வரும், கண்டிப்பா.
பூர்வீக சொத்துல இப்போ வழக்குகள்லாம் நடக்குதுன்னா அது தீர்றதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சார்?
அதுக்கு அந்த குரு வரும்போது தீர்வு கிடைக்கும் சார். குரு அந்த இடத்த பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா தீர்வு கிடைக்கும்.
மற்றபடி வேற எதுவும் பரிகாரம் இல்லையா சார்?
வேற வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய், அதாவது செவ்வாய் மூலியமா தான் அந்த பூர்வீக சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வரும் அவங்களுக்கு. இது குறிப்பா அந்த செவ்வாய் ராகு செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கும். அதாவது வெள்ளியில வந்து ஒரு வேல் வாங்கி அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் வீட்டுல வச்சு பூஜை பண்ணிட்டு இந்த இடம் வந்து விற்கணும். அந்த மண்ணுல வந்து பாத்தீங்கன்னா நிறுத்த வைக்கணும். மண்ணை வந்து இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மண்ணை வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? அந்த ஈசானியத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த மண்ணை எடுத்துட்டு ஈசானியத்துல எடுங்க. அந்த பூமியில இருக்கக்கூடிய ஈசானியத்துல வந்து எடுத்துட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி வீட்டுல வந்து பூஜை ரூம்ல வந்து இந்த மாதிரி ஒரு மண்ணை ஒரு பிளேட்ல வந்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு அந்த வெள்ளியில வெயில் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிக்க வச்சிருங்க. இந்த மாதிரி நிக்க வச்சு ஒரு நாற்பத்தெட்டு நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூடம் அந்த இதெல்லாம் மத்ததெல்லாம் காமிச்சு ஒரு ஊதுபத்தி எல்லாம் காமிச்சு நல்லா ஆத்மார்த்தமா வந்து ப்ரேயர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு கோயில் உண்டியல்ல போய் போடுங்க. இந்த மண்ணை வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆத்துல வந்து போட்டுருங்க. அந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா வந்து வித்துரும், சரிங்களா?
Okay okay sir.
அந்த பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆயிரும்.